அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஏக இறைவனுடைய எல்லா ரஹ்மத்துகளும் பரக்கத்துகளும் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது வெற்றி கிடைத்த அந்த நாளில் இறக்கப்பட்ட சூரா அவர்களுடைய 8 சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் அதிகமான இல்முகளை படிக்கக்கூடிய இந்த சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹன் முபீனா லியக்ஃபிரக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர வயுத்திம்ம நிஅமத்தஹு அலைக வயஹ்தியக சிராத்தம் முஸ்தகீமா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ഖைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றி கிடைத்த தினத்தில் இறக்கப்பட்ட சூறாவுடைய சிறப்புகளை பார்க்க இருக்கிறோம். ஹஜ் மாதத்தில் 20வது நாளில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாஜியுடைய எல்லா ஹஜ்ஜையும் மக்பூலாக்கி அந்த ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியங்கள் நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தால் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் பிறந்து மதீனாவில் அவங்க இறந்தாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. வந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கப்பட்ட சூரா தான் சூரத்து ஃபத்தஹ். சூரா 48வது சூரா, ஆயத்து 29 ஆயத்து கொண்ட அற்புதமான சூரா இறங்கப்பட்ட பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கு இந்த துனியாவில் உள்ள அனைத்து பொருள்களை விட இந்த சூரா இறக்குனது மிக மகிழ்ச்சியை தருகிறது, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. சிலாயித்து சொன்னாங்க சஹாபா பெருமக்களத்தில். ஏன்னு சொன்னால் அவ்வளோ சிறப்புமிக்க அற்புதமான ஒரு வெற்றிகரமான சூரா. சூறா பேர் வெற்றி. நம்ம அதெல்லாம் தினசரியாக நம்ம காரியங்களை நினைத்து போகணும்னு சொன்னால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சூரா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்ட அந்த சூரா இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹன் முபீனா. நிச்சயமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெளிவான வெற்றி நம்ம கொடுத்தோம் என்று அல்லாஹ் சிலாயித்து சொல்கின்றான். யக்ஃபிரக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர, அவங்களுடைய முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு வயுத்திம்ம நிஅமத்தஹு, அவங்களுக்கு பரிபூர்ணமான அருள் கொடையும் நம்ம அளித்து வயஹ்தியக சிராத்த முஸ்தகீம், நேரான பாதையின் மீது நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் செஞ்ச தியாகமான அவங்களுடைய வாழ்க்கை தியாகம் செய்த சம்பவங்கள் கொண்ட நிறைந்த சூரா. அப்படிப்பட்ட சூரா ஓதுனால் எவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அதிலே நம்ம பார்க்கக்கூடிய தஃப்சீர் ராவி, தஃப்சீர் குர்துபி, தஃப்சீர் பைதாவி, தஃப்சீர் ரூஹுல் பயான் வரக்கூடிய ஹதீஸுகள் இருந்து அப்படி எடுக்கப்பட்ட அந்த சிறப்புகள்லாம் நம்ம இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அது முதலாவது சிறப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூரா ஓதுனா நமக்கு என்ன சிறப்பு அல்லாஹ் சொல்கின்ற ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவங்களை பொருந்தி கொண்டான், அவங்களும் அல்லாஹ் பொருந்தி கொண்டாங்க. அப்படிப்பட்ட பொருத்தம் இந்த சூறாவில் கிடைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்றாவது அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கிறது. எனவே அந்த சூறாவை என்ன செய்யணும்? முதலாவது நல்ல கிப்லாவை நோக்கி ஒது செஞ்சு தக்வாவோடு பேணுதலோடு அந்த முதலாவது சிறப்பை நம்ம வந்து அதை நம்ம சரியான முறையிலே ஓதணும். தக்வாவை நம்ம பேணுதலான முறையிலே ஓதணும். நம்ம இடையில பேசாமல் அதை பாராமுகமாக அந்த ஃபோனில் ஓதாமல் குரானை பார்த்து தெளிவாக பேணுதலுடனே தக்குவாவுடனே மகிழ்ச்சியுடனே சந்தோஷத்துடனே அதை பேணி ஓதுவது முதலாவது சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பொருத்தம். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அவங்களுக்கு அல்லாஹ் பொருந்தி கொடுத்த அந்த மாதிரி பொருத்தமான வாழ்க்கை நமக்கு அந்த சூரா ஓத ஓத அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கிறது. ரெண்டாவது சிறப்பு. மூணாவது சிறப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கிறது. அவங்க பொருந்தி கொள்றாங்க அந்த சூரா ஓதுகின்ற பொழுது. ஏன்னா அவங்களுக்கு இறக்கப்பட்ட சூரா, வெற்றிகரமான மதீனாவில் இறங்கப்பட்ட சூரா, ஹிஜ்ரத் வந்த அந்த நேரத்திலே சந்தோஷமாக்கப்பட்ட ஒரு சூரா. அப்படிப்பட்ட சூரா ஓதுகின்ற பொழுது நபி அவங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது, பொருத்தத்தை அவங்க அடைகின்றார்கள். மூணாவது. நாலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்தோஷப்படுத்துகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நம்ம சந்தோஷம் மகிழ்விக்கப்படுகின்றோம். மூணாவது. நாலாவது சிறப்பு. ஐந்தாவது சிறப்பு, அந்த சூறாவை ஓதுகின்ற பொழுது நம்ம என்ன நெய்யத்தில் ஓதுகிறோமோ அந்த நெய்யத்தை வைத்து ஆரம்பிக்கப்படுவது. ஒன்றாவது நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், 3 நாள், 7 நாள், 9 நாள், அது மாதிரி 21வது நாளில் அது ஒவ்வொரு நாளும் நம்ம எண்ணிக்கை அப்படியே ஓதிட்டே இருக்கிறது. நம்ம நெய்யத்தை வச்சு இப்போ நம்ம வீடு கட்டுகிறோம், அதுக்குண்டான வேலைகள்லாம் நடப்பதற்காக நெய்யத்தை வச்சு நம்ம 1வது 2வது 3வது இப்படி ஓதிட்டே இருந்தோம்னா அந்த 3 நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கபூலாக்கிடுவான். அல்லது ஒரு 7 நாளில், அல்லது 5 நாளில், 7 நாளில், 9 நாளில், 21 நாள் வரையும் டெய்லி தினசரி ஒரு சூரா சுப தொழுது விட்டு ஓதிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய நிய்யத்து கபூலாக்கப்படும் என்று முன்னோர்கள் தப்சீரில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க சூரா தான் இந்த ஃபத்தஹுடைய சூரா. ஐந்தாவது நம்ம நன்மை சிறப்பு என்னன்னு சொன்னால், நம்ம ஒவ்வொரு நாளும் நிய்யத்தை வச்சு, இப்போ ஒரு வாகனத்தை வாங்க போகிறோம், அப்போ அந்த நிய்யத்தை வச்சு ஓதுறது. 3 நாளில் வாங்கிடுவோம் அல்லது 5 நாள் வாங்கிடுவோம், மீறி மீறி போனால் அந்த 7 நாளில் எப்படி ஓதிட்டே இருக்கிறது. இல்லை ஒரு நம்முடைய மகளுக்கு நம்ம மாப்பிள்ளை போகிறோம், அப்போ ஓத ஆரம்பிக்கிறது. இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு குழந்தைய பரீட்சை எழுதிட்டு இருக்காங்க, அவங்களுடைய பரீட்சை நல்லா எழுதணும், பரீட்சை பாஸ் ஆகணும் அப்படி எண்ணத்தில் ஓதுறோம். இப்படி என்ன நெய்யத்து வச்சு ஓதுறோமோ அந்த நெய்யத்து நம்ம ஓதி டெய்லி தினசரி ஓதிக்கிட்டே இருக்கிறது கபூலாகிட்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி ஆறாவது சிறப்பு என்னன்னு சொன்னால், நம்ம ஓதிட்டு இருக்கும்போது நம்முடைய சிகருகள், செய்வன சிகரு, அது மாதிரி கெட்ட சைத்தான், கெட்ட ஜின்னு, கெட்ட மனிதனுடைய சகவாசத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். நம்முடைய விரோதிகள், கண்ணுக்கு தெரியாத சைத்தானுடைய சூழ்ச்சிகள், துனியாவுடைய சோதனைகள் அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். ஆறாவது சிறப்பு. ஏழாவது சிறப்பு, அந்த சூறாவுடைய கடைசி வசனம் இருக்கிறது அல்லவா, நம்மெல்லாம் அறிவோம். முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதன் யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹ் சொல்லக்கூடிய கடைசி ஆயத்தை நம்ம ஓதிட்டே இருந்தோம்னு சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கனவிலும் நனவிலும் மௌத்துடைய வேளையிலும் சொர்க்கத்திலையும் சங்கமிக்கும் பாக்கியம் அல்லாஹ் கொடுப்பான். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த சூரா தான் இந்த சூரத்துல் ஃபத்தஹான சூரா. நம்ம அந்த சூறாவுடைய சிறப்பு அறியாமல் இருக்கிறோம். அறிந்தோம் என்று சொன்னால் ஓதாமல் இருக்க மாட்டோம். ஓதாமல் இருந்தால் சொன்னால் நம்மள நஷ்டமான ஆள் வேற யாரும் இல்லை. ஓதுனவங்கள தினசரி ஓத நினைப்பாங்க, ஓதாதவங்களுக்கு நட்டம்தான், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய சிறப்பான ஒரு சிறப்பான சூறா தான். இந்த வீடியோ பார்த்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓதக்கூடியவங்க விடாமல் ஓதுவாங்க. அவ்வளோ சிறப்புகளை அறிந்து மகிழ்மை சந்தோஷமாக தக்குவான முறையில் ஓதுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க சூறா தான் சூரத்துல் ஃபத்தஹ். வெற்றி கிடைத்த அந்த சூறா, வெற்றி அடைந்த சூறா. நிச்சயம் வெற்றி நமக்கும் வெற்றி நிச்சயமாக அடைய முடியும். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த சூறா. எட்டாவது சிறப்பாக ஏராளமான சிறப்புகள் எழுதுகின்றார்கள். அதில் நம்ம 8 சிறப்புகள் தான் இங்கே சொல்லப்படுகிறது. ஏன்னா வீடியோ பெருசாக போகக்கூடாது, கொஞ்ச நேரத்தில் அதிகமான விளக்கத்தை அறிய வேண்டிய நோக்கத்தை தான் அழகான முறையை தொடங்கி வச்ச வீடியோ தான் அந்த வீடியோக்கள். நீங்கள் 5 நிமிஷம் பார்ப்பீங்க, 10 நிமிஷம் பார்ப்பீங்க, ஏராளமான சிறப்புகள் உங்களால் அடைய முடியும். கல்விகளை ஞானத்தை பெருக்க முடியும், அடைய முடியும். உங்கள் வாழ்நாள தினசரியாக செஞ்சு அதிகமான அதிகமான பலனை அடையக்கூடிய வீடியோ தான் நம்ம போட்டு வரோம். எனவே நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அந்த நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபரிலேயும் மறுமை வரையும் கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லோரும் லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து விட்டார்கள். இன்னும் கோடிக்கான மக்கள் பார்த்து பயனடைய வேண்டும், நமக்கு நன்மைகளை கிடைக்க வேண்டும். எட்டாவது சிறப்பு, ஒருவர் தோல்வி அடைந்தவர் இந்த சூரா ஓதிக்கொண்டிருந்தால் வெற்றி அடைந்து விடலாம். பலகீனமானவர் இந்த சூரா ஓதுனா பலம் உள்ளவங்களா மாறிடலாம். கடனாளி இந்த சூரா ஓதுனா கடனெல்லாம் அடைக்கக்கூடியவங்களா மாறிடலாம். நிக்காக முடிக்கக்கூடியவங்க முடிக்காதவங்க இந்த சூரா ஓதிக்கொண்டு இருந்துன்னு சொன்னால் நிக்கா முடிஞ்சு விடும் அவங்களுக்கு. அவங்க என்ன சிறப்பு அவங்களுக்கு இருக்கிறதோ அதற்கு ஆப்போசிட்டாக நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூரா, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்விக்கப்பட்ட ஒரு சூரா, அல்லாஹ் வெற்றிகரமாக்கப்பட்ட சூரா, நபிமார்களுடைய அவங்களுடைய தியாகத்தை உணர்ந்து காட்டக்கூடிய அந்த சூரா. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் இந்த சூறாக்களை அதிகமாக ஓதி பயனடையக்கூடிய மக்களாக வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.